ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க A R Kitchen அப்டேட்டும் அறுவடையும் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். A R Kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க என்ன அறுவடைன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அறுவடையும் உங்களுக்கு என்னுடைய சேனலில் நான் என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் க சொல்கிறேங்க. வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. வாங்க முதல்ல ஒரு பீக்கங்காவை பறிச்சுக்கலாம். என் சேனலில் நான் என்ன அப்டேட் பண்ணலான்னு இருக்கிறேங்கன்னாங்க, இப்போ நிறைய பேர் க அதாவது மகாராஷ்டிரா, ஸ்ரீலங்கா அந்த மாதிரி நிறைய நிறைய அதர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் கமெண்ட்டு கொடுக்குறீங்க, விதை வேணுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டு கொடுக்குறீங்க. அதுக்கு வேண்டிய இந்த வீடியோவில் அவங்களுக்கு முழு விளக்கம் கொடுத்துர்லான்ட்டு இந்த வீடியோவில் நான் போடுறேங்க. அவங்க வீடியோவை பார்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. என்ன நான் அதில் வீடியோவில் சொல்ல வரேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே நான் பத்து பேர் செக்ஷன் பண்ணவங்களுக்கு அவங்க கமெண்ட்டில் எனக்கு அட்ரஸ் கொடுத்தவங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி விதையை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா அமுச்சு விட்டுட்டுங்க. மற்றவங்க அட்ரஸ் கொடுக்காதவங்களுக்கு இன்னும் அனுப்பலைங்க. அவங்க அட்ரஸ் கொடுத்தா அவங்களுக்கும் நான் அமுச்சு விட்ருவோங்க. அதனால் நான் என்னுடைய வேலை என்னென்னா, செக்ஷன் பண்ணி நான் செக்ஷன் பண்ணி கொடுக்குறேங்க விதையை. அவங்க எனக்கு அட்ரஸ் கொடுத்தா நான் அவங்களுக்கு அமுச்சு விட்ருவேங்க. அதனால் கொடுத்தவங்களுக்கு நான் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாச்சுங்க விதையை. இன்றைக்கி நீங்கள் போஸ்ட்மேனுக்கிட்ட பா சொல்லி வச்சு பார்த்து வாங்கிக்கிங்க. இப்போ மற்றவங்களுக்கு கமெண்ட்டுலேருந்து நான் எப்படி செக்ஷன் பண்ணுறதுன்னு சொல்லி நான் இப்போ இந்த வீடியோவில் அதுக்கும் விளக்கம் கொடுக்குறேங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபே பண்ணுறது இல்லைங்க. கமெண்ட்லேயும் சரியாக, அதாவது இப்போ தான் வராங்க, உடனே க எனக்கு விதை வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் அதுக்குமே இப்போ வந்து நான் என்ன சொல்லலான்ட்டு இருக்கிறேங்க, என்னுடைய கமெண்ட்டில் இதுக்கு மேலே நான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறதில்லைங்க விதைக்கு. என்னுடைய சேனல் A R Kitchen family அப்படின்ற பேருக்கு தகுந்த மாதிரி என்னுடைய சேனலில் ஜாயின் பண்ணணுங்க. மெம்பர்ஷிப் ஆகணும். ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் விதை அப்படின்றத நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. எப்படின்னா, என்னுடைய சேனலில் ச நீங்கள் வந்து ஜாயின் ஆகிட்டீங்க, மெம்பர்ஷிப்பு வாங்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு நான் தொடர்ந்து விதை கொடுப்பேங்க. ரெண்டாவது வந்து என்னுடைய மாடி தோட்டத்தில் இப்போ ஆடிப்பட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புது வெரைட்டி நான் ட்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேங்க. அதுலேருந்தும் நான் விதை சேகரித்து அவங்கவுங்களுக்கு நான் வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் நீங்கள் வந்து இதுக்கு மேலே கமெண்ட்டில் வரவங்களுக்கு விதை இல்லைங்க. என்னுடைய சேனலில் ஜாயின் ஆகி மெம்பர்ஷிப் வாங்குங்க வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களேருந்து தேர்ந்தெடுத்துலாம் கிடையாதுங்க. மெம்பர்ஷிப் வாங்குகிற அத்தனை பேருக்குமே நான் விதை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன எங்கிட்ட விதை கேட்குறத விட என்னுடைய சேனலில் மெம்பர்ஷிப் வாங்கிடுங்க.
உங்களுக்கு கண்டிப்பாக விதை கிடைக்குங்க. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாதுங்க. நீங்கள் மெம்பர்ஷிப்பு ஜாயின் ஆகிட்டிங்கனாவே உங்களது உங்கள் பயோடேட்டாவே நான் பார்த்து உங்களுக்கு உடனுக்குடனே விதை வந்து டெ டெலிவரி பண்ண முடியுங்க என்னால். சில பேருக்கு ஜாயின் எப்படி பண்ணுறது, மெம்பர்ஷிப் எப்படி ஜாயின் ஆகிறதுன்றது தெரியாத இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேங்க. என்னுடைய சேனலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்குங்க. அதை அமுத்துனீங்கன்னா க நீங்கள் வந்து ஜாயின் ஆகிடலாங்க. அதனால் நீங்கள் தெரியாதவங்களுக்கும் இது அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இது சொல்லிட்டுங்க விளக்கம். அதனால் நீங்கள் இதுக்கு மேலே கமெண்ட்டில் விதை கேட்க வேண்டாங்க. உங்கள் விதை கேட்குற இடத்துல நான் உங்களை வைக்கலைங்க. நீங்கள் ஜாயின் ஆனீங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு விதை வந்துடுங்க. நான் உங்களுக்கு தொடர்பு கொண்டு நான் என்ன உங்களுக்கு விதை வேணுமோ அதை நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவேங்க. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து கமெண்ட்டில் விதை கேட்க வேண்டாங்க. ஜாயின் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டிங்கன்னா விதை வாங்கிக்கலாங்க. இதுதான் என்னுடைய சேனலில் நான் பண்ணியிருக்கிற அப்டேட்டுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் நான் எதுக்கு என் சேனலில் பண்ணனாங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல, வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதும் இல்லை. அதனால் அவங்க விதை கேட்குறது மட்டும் கமெண்ட்டில் வந்து விதை கேட்குறீங்க. அதனால் வந்து நான் என்ன இந்த அவங்களுக்கு வேண்டிதாங்க இந்த முடிவே நான் மாற்றினேன். ஏன்னா தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அது அதால் அவங்களுக்கு பாதிப்பு ஆகுது. அதனால தான் சரி அவங்களுக்கு எந்த ப நஷ்டமும் ஆகக்கூடாதுன்றதுனால தான் நான் அந்த மாதிரி என்னுடைய சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக விதை கிடைக்குங்க. நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்க வேண்டாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு கடைசியில் நான் தபாலில் அனுப்பிச்ச வீடியோவும் இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறேங்க. உங்களுக்கு அதையும் காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விதை வாங்கிக்கலாங்க. இதை தான் நான் சொல்ல வரேங்க உங்களுக்கு. பாருங்கள் கொத்தவரங்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இப்போ விதைக்கே பார்த்தீங்கன்னா நான் நாலு செடி விட்ருக்குறேங்க கொத்தவரங்காய் செடி. பொல்லங்காவும் இப்போ காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் பொல்லங்காய் விதையும் எடுத்துருவோங்க. அந்த மாதிரி விதைக்கெல்லாம் இப்போ நான் இதுக்கு இதுக்கு மேலே வந்து விதைக்கே நிறைய முக்கியத்துவம் கொடுத்து சேகரிக்கலான்னு தான் நானுமே நினச்சிட்டு இருக்கிறேங்க. அதனால் விதை வந்து கண்டிப்பாக என் கமெண்ட்டில் கேட்குறவங்களுக்கு இல்லைங்க, ஜாயின் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக விதை கிடைக்குங்க. நான் ஏன் இது மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் மறுபடியும் கமெண்ட்டில் தான் வந்து கேட்பீங்கன்றதுனால ரெண்டு மூணு தடவை உங்களுக்கு நான் சொல்கிற வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி இப்போ நிறைய பேர் பார்க்குறீங்க. அதுக்கு வேண்டி அந்தந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாலுமே இந்த சொல்கிற விஷயம் உங்களுக்கு போய் சேரணுன்றதுனால உங்களுக்கு நான் அங்கே விட்டு விட்டாக சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக காய் வச்சுருக்குது பாருங்கள்.
விதையை வந்து நல்லா நேர்த்தி பண்ணி நம்ம எடுத்தோம்னா விதையும் நல்லா இருக்குங்க, முளைப்பு திறனும் நல்லா இருக்குங்க, காயும் நல்லா வைக்குங்க. அதாவது அதனுடைய த அதாவது தாய் விதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விதை வந்து எப்படி அது விளையுது, எப்படி அந்த விதையை வந்து நேர்த்தி பண்ணி நம்ம எடுக்கிறோம் அப்படின்றதுல தாங்க அந்த முளைப்பு திறனும் இருக்குது, அது காய் வைக்கிற இதுவும் இருக்குதுங்க. விதை சரியில்லை அப்படின்னா அது நம்ம என்ன தான் மண்ணில் ஊட்டம் கொடுத்தாலும் ஜ ருஜுவு எருவு எல்லாமே போட்டாலுமே காய் பார்த்திங்கன்னா அதனுடைய தாய் விதை வந்து பார்த்திங்கன்னா காய் வைக்காத செடியாக இருந்தால் கண்டிப்பாக அது காய் சரியாக வைக்கிறது இல்லைங்க. அதுவே நிறைய காய் வைக்கிறதில் நம்ம விதைய எடுத்து போட்டு நம்ம விதை நட்டு நம்ம அதில் பார்த்தோம்னா அது நல்லா கொத்து கொத்தாக காய் வைக்குங்க. இதே பார்த்திங்கன்னா வெ காய் வந்து கம்மியாக காய்க்குது அந்த க கொடியில் அப்படின்னா அதிலேருந்து நம்ம விதைய சேகரித்து நம்ம நட்டோம்னா அதுவுமே காய் கம்மியாக தாங்க காய்க்கும். நம்ம தாய் விதை அப்படின்றதும் ஒரு இதில் இருக்குதுங்க. தாய் விதை எப்படி இருக்கோ அப்படி தாங்க செடியும் காய்க்கும். இது இதுதாங்க இந்த மாடி தோட்டத்தில் நம்ம கவனித்து விதை போட்டு நம்ம எடுக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி விதை அதிக காய் வைக்கிற கொடியிலேருந்து தாங்க நம்ம விதையை சேகரிக்கணும். பாருங்கள் வெள்ளைப்பாகல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மலேசியா கோவக்காய் கூடங்க இப்போ நான் வந்து விதை போட்டு அதை கொடியை உருவாக்கி இப்போ அதுவுமே கொடியை பிடிச்சிருச்சிங்க. இப்போ அதுவுமே இப்போ பூ எடுக்குதுங்க. பார்க்கலாம், காய் வச்சிருச்சுன்னா அதுலேருந்து நான் கோவக்காய் கட்டிங்ஸும் அழகாக சேகரிச்சிருவேங்க. இப்போ விதைய மூலியமாகவே காய் வைக்குமான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு தாங்க இந்த முறை நான் விதை போட்டிருக்கு. போட்டு முளைச்சிருச்சிங்க. முளைச்சி கொடியும் இப்போ வந்து கொடியை பிடிச்சிருச்சிங்க. உங்களுக்கு நான் அதை ஒரு வீடியோவில் திங்கக்கிழமை இப்போ எப்படி இருக்குது செடின்னு சொல்லிட்டு அப்டேட் காமிச்சிருக்கிறேங்க. செடியினுடைய ஃபுல் வீடியோ காமிச்சிருக்கிறேங்க. திங்கக்கிழமை வருங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் கொடியும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேங்க. இப்போ பூவும் வச்சுருக்குதுங்க. பார்க்கலாம், காய் க எடுத்துருன்ற ஒரு நம்பிக்கை இப்போ எனக்கும் வந்துருச்சுங்க. ஏன்னா கொடி சின்ன கொடி தாங்க, அதிலே பூ எடுத்துருச்சுங்க. காய் வச்சிருச்சுன்னா இதுக்கு மேலே கோவக்காய் கட்டிங்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நான் வந்து கோவக்காயை ரெடி பண்ணது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷங்க. ஒரு கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தீங்க, கோவக்காய் கட்டிங்ஸ் இருக்குதுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். இந்தாங்க இப்போ இந்த தபால் தாங்க நான் உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பிச்சிருக்கேன். அதை தான் உங்களுக்கு வீடியோவே எடுத்து காமிச்சிருக்கிறேங்க. நீங்கள் போஸ்ட்மேனுக்கிட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கிங்க. வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு கமெண்ட்டு கொடுங்க. வாங்கினவங்க கமெண்ட்டு கொடுங்க.
வாங்க அறுவடையை பார்க்கலாம். தக்காளி ஒரு அரை கிலோ இருக்குங்க. கொத்தவரங்காய் கால் கிலோவுக்கு மேலே வருங்க. பீக்கங்காய் அரை கிலோ வருங்க. கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வருங்க. பாவக்காயும் பார்த்திங்கன்னா அரை கிலோ வருங்க. பார்த்து எப்படி இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட் கொடுங்க. நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருதுங்க. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.